Hi, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் அக்ஷய திருத்தியை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு அக்ஷய திருத்தியை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிராமாச்சும் வந்து கோல்டு வாங்கி வைக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நான் வந்து பெருசாக இதெல்லாம் நம்ப மாட்டேங்க. இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் வந்து முழுசாக நம்புவார். சரி, கோல்டு கிடைக்குது அப்படின்னா யாராவது வேணான்னு சொல்லுவாங்க. நானுமே கூட ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். ஒவ்வொரு வருஷமும் அக்ஷய திருத்தியை அன்னைக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த வருஷமும் ஏதோ வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஷாப்பிங் பண்ணுறதுக்காக போக போகிறோம். ஸோ என்ன ஷாப்பிங் பண்ணுறோம், வீடியோ எப்படிலாம் போகுது, என்னெல்லாம் வாங்க போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போவே டைம் வந்து பதினோரு மணி ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து சீக்கிரமாக வர சொன்னார். ஒன்பது மணிக்கு வர சொன்னார், பதினோரு மணி ஆயிடுச்சு. லேட் பண்ணிட்டேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பூஜைலாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் தான் வந்து நான் ஷாப்பிங் பண்ணவே போக போகிறேன். அவர் டியூட்டியில் இருக்கார். ஆஃப் டே டியூட்டி முடிச்சுட்டு ஆஃப் டேக்கு மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி வர சொல்லியிருக்காரு. பன்னெண்டு மணிக்குள்ளே வர சொன்னார். நான் இங்கேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே அவர் டியூட்டி பார்க்குற இடத்துக்கு போவேனா இல்லையான்னு தெரியல. இப்போ வந்து நான் ரெடி ஆகிட்டேன், வாங்க போகலாம். சாப்பிட்றதுக்காக ஹோட்டலுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கோம். வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. ஓகே, வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ணும். ரஷ் ஓவராக இருக்குது. ஓகேவா? இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது பாருங்க. ஓகே, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஒரு வழியாக நாம் ஷாப்பிங் வந்து முடிச்சிட்டோம். ஓகேவா? என்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம நகை எடுக்க ரெகுலராக போகிற கடை வந்து பார்த்தீங்கன்னா லலிதா. ஓகே, லலிதாவில் தான் நம்ம எப்போவுமே நான் நகை எடுக்கிறது. எந்த வருஷம் அக்ஷய திருத்தியை வந்தாலும் ரெகுலராக நம்ம லலிதாவில் தான் நகை எடுப்போம். அக்ஷய திருத்தியை மட்டுமே இல்லைங்க, என்ன ஃபங்க்ஷனுக்கு நம்ம நகை எடுத்தாலும் அங்கே தான் எடுப்போம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு செட் ஆயிடுச்சுங்க. அந்த கடை வந்து நகை எடுத்தால் ரொம்ப ராசியான கடை அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதனால அந்த கடையிலேயே ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் லலிதாவில் தான் நகை எடுக்கிறோம். ஒரு வழியாக வந்து நாம் நகை எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாக்ஸ் ரொம்ப குட்டியாக இருக்கு இல்லையா, பட் இதோட வேல்யூ வந்து ரொம்ப ஜாஸ்தி தான். என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? ஓகே, என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலி செயினோட லிங்க் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ஃபோர் கிராம்ஸுங்க. ஐ மீன் அரை சவரத்துக்கு மேலே வந்து தாலி செயினோட லிங்க்கு பார்க்கறதுக்கு அரை சவரத்துக்கு மேலே அப்படின்னா அஞ்சு கிராமுங்க. அஞ்சு கிராமில் வாங்கியிருக்கேன். ஓகே, இது தாலி செயினோட லிங்க்கு. நம்ம வந்து செயின் தாலியில் வந்து கோத்து போட்டுப்போம் இல்லையா? சான் தாலியில் வந்து லிங்க் கொடுத்து இதில் வந்து நம்ம தாலியும் அதுக்கு அதுக்குள்ளே இருக்கிற காசு அது எல்லாத்தையுமே போ கோர்த்துப்போம் இல்லையா? அதுக்காக போடுற தாலி செயினோட லிங்க்கு இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து அஞ்சு கிராமுங்க. இதை வாங்குறதுக்கு திருப்பதி மொத்தமாகவே நான் அலைஞ்சிட்டேன். கிட்டத்தட்ட எட்டு கடை ஏறி இறங்கியிருக்கேன் இதை வாங்குறதுக்காக. ஃபஸ்ட்டு நாங்கள் லலிதாவுக்கு போனோம். அங்கே வந்து நம்ம காசு கட்டுவோம், மாதம் மாதம் சீட்டு கட்டுறோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து காசு கட்டி வைப்போம். மாதத்துக்கு வந்து ஒரு அஞ்சாயிரம் அந்த மாதிரி காசு வந்து சேவிங் பண்ணி வைப்போம் நகைக்காக. அக்கௌண்ட்லேருந்து அனுப்பிட்டா சேவ் ஆகிடும், அவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிடும், அவங்க வந்து எழுதி வச்சுருவாங்க. நமக்கு வாட்ஸ்அப்லேயும் வந்து இந்த மாதம் உங்களோட அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதமும் வந்து அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் வந்து கட்டிக்கிட்டே தான் இருப்போம். அப்படி கட்டினதுல நமக்கு வந்து அஞ்சு கிராம் நகை வர்ற அளவுக்கு வந்து காசு கட்டியிருந்தோம் நம்ம. ஓகேங்களா? அதில் அஞ்சு கிராமில் வந்து நான் இந்த லிங்கை வாங்கியிருக்கேங்க. சாலி செயினில் போட்டதுக்கப்புறம் நான் அவங்க எல்லாருக்கும் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. இது வந்து அஞ்சு கிராம் லிங்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப குட்டியாக இருக்கு இல்லையா? பட் ரொம்ப நல்ல வெயிட்டானதுங்க, நல்லா வெயிட்டாக இருக்குது. சீக்கிரமாக வந்து தேஞ்சு போகாது அப்படின்றதுனால அஞ்சு கிராமில் எடுத்திருக்கேன். ஓகே, நல்லா வெயிட்டாக இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நம்ம செயினோட வந்து லிங்க் கொடுக்கறதுக்காக லிங்க் வாங்கியிருக்கேன். சேம் இதுவும் கோல்டு தான். ஓகே, ஒரு ஆஃப் கிராம்னு வச்சுக்கலாம். இது ஆஃப் கிராம் தான். ஓகே, ஆஃப் கிராம் விட கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. நல்ல கனமான லிங்க் தான் வாங்கியிருக்கேன். ரெண்டு லிங்க் வாங்கியிருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறமா வந்து கால் சவரம் பெல்லம் வாங்கியிருக்கேங்க. ரெண்டு பெல்லம் வாங்கியிருக்கேன். ஓகே, ரெண்டு பெல்லம் வாங்கியிருக்கேன். இதை தான் நம்ம வந்து லலிதாவில் பர்ச்சேஸ் பண்ணது. மொத்தமாக எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செயின் வந்து இதோட லிங்க் வந்து அஞ்சு கிராமு. ஓகேங்களா? லிங்க் அஞ்சு கிராமு. அதுக்கப்புறம் ரெண்டு பில்லை நாலு, இது ரெண்டு கிராமு, இது ரெண்டு கிராமு, எட்டு கிராமு. ஓகே, அஞ்சு சாரி இது வந்து ரெண்டு கிராமு, இன்னொரு பில்லை வந்து ரெண்டு கிராம், நாலு கிராம் ஆச்சு. அப்புறம் இந்த செயின் லிங்க் வந்து ஒரு அஞ்சு கிராமு, ஒன்பது கிராமு. அதுக்கப்புறம் இதோட சேர்த்து ஒரு அரை கிராமு. ஓகே, மொத்தமாக சேர்ந்து நாம் ஒன்பது கிராமு தொண்ணூற்றி ரெண்டு மில்லி நகை வந்து வாங்கியிருக்கோம். இதோட ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயின் வந்து தனியாக வாங்கணும். நாம லலிதாவில் செயின் வந்து தனியாக வாங்கணும், இந்த பில்லை வந்து தனியாக வாங்கணும். இதோட வேல்யூவேஷன் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரேட்டு வந்து மொத்தமாக வந்து இருங்க நான் பில்லில் போட்டிருக்கேன் எவ்வளோன்னு பார்த்து சொல்கிறேன், நான் மறந்துடுவேன்.
அறுபத்தஞ்சாயிரம் ப்ளஸ் என்னமோ வந்ததுங்க. அறுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாங்க நம்ம வாங்கியிருக்கிற இந்த நகையோட அமௌண்ட் வந்து அறுபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய். ஓகேவா? இந்த ரெண்டு பில்ல பில்லையோட ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் சவரம் பில்லை வாங்கியிருக்கோம் இல்லையா, அதோட ரேட்டு. இதுவும் சேம் லலிதாவிலேயே தான் வாங்கினோம். நம்ம காசு கட்டின லலிதாவில் வாங்காம பக்கத்துல இருக்கிற லலிதால இதை வாங்கியிருக்கோம். ரெண்டு லலிதா இருக்கு. ஸோ அங்கேயும் இதைத்தான் வாங்கியிருக்கோம். ஓகே, இதோட ரேட்டு எத்தனை கிராம்? இது நாலு கிராமு. இதோட ரேட்டு எங்க? ஆ இதோட ரேட்டு வந்து இங்க போட்டிருக்காங்க பாருங்க. நாம நம்மளோட உடஞ்சு போயிருந்த மோதிரம் அது எல்லாமே வந்து கொஞ்சம் மாத்தினோம். என்னோடது பழைய மோதிரம் வந்து உடஞ்சு போயிடுச்சா, அந்த மோதிரத்தை மாத்திருக்கேன். மோதிரம் மாத்திட்டு மோதிரத்தோட அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் வந்திருக்கு. நம்மளோட உடஞ்சு போன மோதிரத்தோட ரேட்டு வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் வந்திருக்கு. பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து நாம அவங்களுக்கு கட்டியிருக்கோம். எவ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூறுரூபா கட்டியிருக்கோம். ஓகே, இருபத்தொன்பதாயிரத்தி நானூறுரூபா அவங்களுக்கு கட்டியிருக்கோம். நம்மளோட உடஞ்சு போன அமௌண்ட் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா. ஓகே, இதுதான் நம்ம கால் சவரம் பில்லையை வந்து வாங்கினதுக்கான ரசீது. ஸோ ரெண்டுமே வந்து லலிதால தான் எடுத்திருக்கோம். ஓகேவா? இந்த செயின் வாங்குறதுக்காக பில்லை கிடச்சிருச்சுங்க. இந்த காசு பில்லை வந்து கிடச்சிருச்சு. ஆனால் இந்த செயின் வாங்குறதுக்காக திருப்பதி மொத்தமே நான் வந்து அலைஞ்சு திரிஞ்சாச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது செயின். எட்டு எட்டு கிராமு, ஒரு சவரம், ஒன்றரை சவரம் அந்த அந்த மாதிரி இருக்குது. நம்மளோட தாலி கொடியில் வந்து இந்த செயின் வந்து அதோட லிங்க்கு செட் ஆகுற மாதிரி எங்கேயுமே கிடைக்கல. ஒன்று தாலி கொடியில் இருக்கிற லிங்க் வந்து கொஞ்சம் கனமாக இருக்குது, இது வந்து ரொம்ப சன்னமாக இருக்குது. இல்லை அப்படின்னா இது சன்னமாக இருக்குது, அப்படி இருக்கும்போது இது கொஞ்சம் கனமாக இருக்குது. அந்த மாதிரி மாற்றி மாற்றி செட் ஆகுற மாதிரியே கிடைக்கவே இல்லை. எட்டு கடை ஏறி இறங்கி அலைஞ்சு திரிஞ்சு நான் கஷ்டப்பட்டு என் ஹஸ்பண்டையும் கஷ்டப்படுத்தி இதை வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது இதுதாங்க. நான் என்னமோ உங்கள் எல்லாருக்கும் கூட அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எதையாவது பார்ப்போம் அப்படின்னா அது நம்மளுக்கு பிடிச்சிருக்கும். எத்தனை கடை ஏறி இறங்கி என்னதான் பண்ணாலும் அந்த ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல அந்த பொருள் மேலேயே தான் ஞாபகம்லாம் இருக்கும். அந்த மாதிரி நான் இதை வந்து ஃபஸ்ட்டு போன உடனே லலிதாவில் பார்த்துட்டேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க கிட்ட எடுத்து வைங்க, பக்கத்து போய் பார்த்துட்டு வரோம், வேற மாடல் இருக்கா அப்படின்னு அப்படின்றது சொல்லிட்டு அவங்க எடுத்து வைக்க சொல்லிட்டு போனோம். அவங்களுமே கூட வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு கடை, ரெண்டு மூணு இல்லை எட்டு கடைங்க. என் ஹஸ்பண்டும் சலிக்காம என் நான் எந்த கடைக்கு போனாலும் என் பின்னாடியே கூட்டு போய் அங்கே காமிச்சு என்னென்ன மாடல் வேணுமோ பாரு, போட்டுக்கு போகிறது நீ தான், உனக்கு பிடிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொன்னார். ஸோ எட்டு கடை ஏறி இறங்கினதுக்கு அப்புறமா நான் பர்ச்சேஸை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஒரு வழியாக. இப்போ டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. இப்போ வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் நகையை கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சு சாமி கிட்ட வேண்டி நகையை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போவும் டைம் இருந்தால் நான் போட்டுருவேன். டைமு ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால வெள்ளிக்கிழமை போட்டுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கே கோத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் ரொம்ப நல்ல நாள் தான். ஒரு வழியாக வந்து நாம் அக்ஷய திருத்தியைக்கு சூப்பராக பர்ச்சேசிங் வந்து முடிச்சாச்சு. நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பார்க்குறவங்க உங்கள் வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ நான் சொல்லியிருக்கேன், பேசியிருக்கேன், ஒரு வீடியோ உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கிராம் நகையோட ரேட்டு இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபாங்க. எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபா ஒரு கிராம் நகை. ஸோ நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு கிராமாச்சும் வாங்க முயற்சி பண்ணுங்க. முடியல அப்படின்னாலும் ஒன்றும் வருத்தப்பட வேணாம். எல்லாருமே கோல்டு தான் வாங்கி வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. இன்னைக்கு செய்கிற எந்த விஷயமா இருந்தாலும் அது நல்லதாகவே இருக்கும் அப்படிங்கிறதா நம்பிக்கை. நாமெல்லாம் வந்து நகை வாங்கினா நல்லது அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. நகை ஒன்று பொண்ணு ஒன்று பொண்ணு வாங்கணும், இல்லைன்னா மண்ணு வாங்கணும், அப்போ தான் வந்து நம்ம கையில் இருக்கிற காசு வந்து விரத்தி ஆகும், டபுள் ஆகும் அப்படின்னு பெரியவங்களோட நம்பிக்கை. அதனால நகையை வச்சு இன்னைக்கு வாங்கினா நிறைய நகை வரும் அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்லி வச்சிருக்காங்க. நீங்க எல்லாரும் நம்புறீங்களா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் நம்ப மாட்டேங்க. இன்னைக்கு நகை வாங்கினாதான் நகை சேரும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இல்லை, என் ஹஸ்பண்டுக்கு. ஸோ அவரோட நம்பிக்கை எனக்கு நல்லது பண்ணுது அப்படின்னா ஒன்றும் தப்பு இல்லைன்றதுனால நான் போய் வாங்கி கொடுத்தா யாரு தான் பொண்ணுங்களுக்கு நகை வாங்கி கொடுத்தா பிடிக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? அப்படிதான் நானும் சரி உங்களோட நம்பிக்கை எனக்கு நல்லது பண்ணுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். உங்களால் முடியல, நகை வாங்க முடியல அப்படின்னா வருத்தப்படாதீங்க. நம்ம வீட்டில் கல் உப்பு இருக்கு இல்லையா, அந்த கல் உப்பு எடுத்துக்கிட்டு ஒரு ரூபா காயினுங்க, ஒரு ரூபாய் இல்லை அஞ்சு ரூபாய் காயின் எடுத்து அந்த கல் உப்புல வச்சு பூஜை ரூம்ல வச்சு விளக்கேத்தி சாமி கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. கம்பல்சரி உங்களுக்கு நல்லதே நடக்கும். உப்புல ரொம்ப எப்படி சொல்றது, நல்லதையே கிரியேட் பண்ணக்கூடிய வைப்ரேஷன் இருக்கு உப்புல. பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணக்கூடிய வைப்ரேட் இருக்கு உப்புல. அதனால நீங்க உப்பை வச்சு அதுல ஒரு ரூபாய் காயின் வச்சு அதுக்கு குங்குமஞ்சம் எல்லாம் வச்சு சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்த இன்ஃபார்மா சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு வீடியோவை பார்க்கலாம். இன்னொரு ஏதாவது ஒரு பெஸ்டான விஷயத்தை பத்தி பேசுவோம். ஓகேங்களா? எப்படி பேசுறோம்னு தெரியல, கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, கிளம்பலாமா? Tata, bye bye.